தங்கச்சி கல்யாணத்துக்கு அக்காவும் புது சாரி கட்டணும்ல. இது பாரு, மாமாவே புது வெடி புது ஷர்ட்டுன்னு கலக்கிறப்போ அக்காவும் மாமாவுக்கு மேட்சிங்கா வர வேண்டாமா?
ம் ம் ஓகே மாமா.
சரி, சீக்கிரம் அவங்ககிட்ட கொடுத்து ரெடியாக சொல்லு போ.
ம் சரிங்க மாமா.
ஆ யமுனா, ஒரு நிமிஷம்.
ம் சொல்லுங்க மாமா.
அது உங்க அக்கா இப்ப நம்ம எதுக்கு கோயிலுக்கு போறோம்னு கேட்டு டார்ச்சர் பண்ண சான்ஸ் இருக்கு. நீ நம்ம பிளானை சீக்கிரட்டா வச்சுக்கணும். கோயில்ல வச்சு சஸ்பென்ஸை உடைச்சு காவேரிக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருவோம். ஓகேவா? என்ன யமுனா யோசிக்கிற?
இல்ல மாமா, எப்படி இருந்தாலும் நான் கல்யாண பொண்ணு மாதிரி தான் கிளம்புவேன். அக்கா ஈஸியா கெஸ் பண்ணிடுவாளே.
ஓஹோ, அங்கதான் உன்னோட டேலண்ட்டை நான் பார்க்கணும். காவேரிக்கு தெரியக்கூடாது. அப்படியே ஏதாவது டவுட் வந்தாலும் அட்லீஸ்ட் அவளை கன்ஃபியூஷன்லேயே வச்சுக்க ட்ரை பண்ணு. ஆ, ஆனால் விஷயம் எக்காரணத்தை கொண்டு முழுசா தெரிஞ்சிடக்கூடாது.
ம் சரி மாமா, நான் பாத்துக்கிறேன். ம்
ம், சூப்பர். போய் சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா. ம்.
ஓகே மாமா.
யமுனா போய் காவேரிட்ட சாரியை கொடுத்ததும் அடுத்த செகண்ட் காவேரி மேடம் என்னை தேடிட்டு வருவாங்க. நாம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்ஸ்காண்ட் ஆகிடலாம்.